Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.1 8 மற்றும் 9வது கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு தரவின் thitta vilakkam 4.5 ஆகும். அதில் இருக்கும் தரவு புள்ளி ஒவ்வொன்றிலும் 5ஐ கழிக்க கிடைக்கும் புதிய தரவின் thitta vilakkam காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு தரவின் thitta vilakkam கொடுத்துட்டு அந்த தரவுல கொடுக்கப்பட்ட அனைத்து தரவு புள்ளிகள்லையும் இருந்து ஏதேனும் ஒரு எண்ணை கூடுதலோ அல்லது கழித்தலோ செஞ்சாங்க அப்படின்னா திட்ட விலக்கத்தில் எந்த மாற்றமுமே இருக்காது. அதே மாதிரி ஒரு thitta vilakkam கொடுத்துட்டு அந்த thitta vilakkam கண்டுபிடித்த தரவுகளில் இருக்கக்கூடிய அனைத்து புள்ளிகள்ல இருந்தும் ஏதேனும் ஒரு எண்ணை பெருக்கவோ வகுத்தல் செய்யவோ செஞ்சாங்க அப்படின்னா அந்த திட்ட விலக்கத்திலிருந்தும் அதே எண்ணை பெருக்கியிருந்தாங்க அப்படின்னா திட்ட விலக்கத்திலையும் நம்ம பெருக்கணும், வகுத்திருந்தாங்க அப்படின்னா திட்ட விலக்கத்திலையும் இருந்து அந்த எண்ணை வகுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு புதிய thitta vilakkam கிடைச்சிரும். ஸோ நம்ம ஆன்சரை டைரெக்டாக எடுத்து எழுதிடலாம். நமக்கு வந்து கொடுக்கப்பட்ட கணக்கில் தரவு புள்ளி ஒவ்வொன்றிலும் இருந்து 5ஐ வந்து கழிக்கிறாங்க. ஸோ கழிக்கும் போது thitta விலக்கத்தில் எந்த மாற்றமுமே இருக்காது. அதாவது பழைய thitta vilakkam தான் இந்த புதிய தரவிற்கும் thitta விலக்கமாக இருக்கும். ஸோ கொடுக்கப்பட்ட அதே thitta vilakkam தான் புதிய thitta விலக்கமாகவும் இருக்கும். ஸோ புதிய thitta vilakkam 4.5ன்னு சொல்லி நம்ம டைரெக்டாக எடுத்து எழுதிக்கலாம். இப்போ நம்ம 9வது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு தரவின் thitta vilakkam 3.6 ஆகும். அதன் ஒவ்வொரு புள்ளியையும் 3ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் புதிய தரவின் thitta vilakkam மற்றும் விளக்க வர்க்க சராசரியை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கணக்கில் வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட தரவின் thitta vilakkam கொடுத்துட்டாங்க. அந்த தரவின் கொடுக்கப்பட்ட அனைத்து புள்ளிகள்ல இருந்தும் 3 அப்படிங்கிற எண்ணை வகுக்கிறாங்க. அப்ப கிடைக்கக்கூடிய புதிய தரவுகளின் thitta vilakkam என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம இங்கே தான் பார்த்தோம், thitta vilakkam கொடுத்துட்டு ஒரு எண்ணை வந்து கொடுக்கப்பட்ட அனைத்து புள்ளிகள்ல இருந்து கூடுதல் கழித்தல் பண்ணும்போது thitta விலக்கத்தில் எந்த மாற்றமும் இருக்காது. பெருக்கல் வகுத்தல் பண்ணும்போது thitta விலக்கத்திலையும் அதே மாற்றத்தை நம்ம பண்ணணும். ஸோ thitta vilakkam வந்து நமக்கு மாறும். இப்போ நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம். கொடுக்கப்பட்ட பழைய thitta vilakkam 3.6. அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தரவு புள்ளியையும் நம்ம 3ஆல வகுக்கும் போது கிடைக்கக்கூடிய புதிய தரவின் thitta vilakkam கண்டுபிடிக்கும் போது பழைய thitta விலக்கத்தை அதே 3ஆல நம்ம வகுக்கணும். ஸோ நமக்கு பழைய thitta vilakkam 3.6, அதை 3ஆல வகுக்கிறோம். 1 3 3 1 3 3 புள்ளி வச்சுட்டு 2 3 6. ஸோ சிக்மா thitta விலக்கத்தின் மதிப்பு 1.2 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது விளக்க வர்க்க சராசரி. விளக்க வர்க்க சராசரி அப்படிங்கிறது நமக்கு சிக்மா ஸ்கொயர். நமக்கு சிக்மா thitta விலக்கத்தின் மதிப்பு தெரியும். அந்த சிக்மாவின் மதிப்பை ஸ்கொயர் பண்ணும்போது விளக்க வர்க்க சராசரி நமக்கு கிடைச்சிரும். ஸோ 1.2 ஸ்கொயர் பண்ணணும். ஸோ 1.2 பெருக்கல் 1.2, 1.2 ரெண்டு தடவை போட்டு பெருக்கும்போது நமக்கு 1.44 அப்படின்னு சொல்லி ஆன்சர் கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான விளக்க வர்க்க சராசரி சிக்மா ஸ்கொயர்.
இங்கே நமக்கு கணக்கில் ஒரு தரவின் thitta vilakkam கொடுத்துட்டு அந்த தரவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு புள்ளியையும் 5ஆல் கழிக்கும் போது கிடைக்கக்கூடிய புதிய திட்ட விலக்கம்னு கேட்டுக்கிறாங்க. ஒரு thitta vilakkam கொடுத்துட்டு அந்த thitta vilakkam தரப்பட்ட தரவு புள்ளி ஒவ்வொன்றிலும் இருந்து ஏதேனும் ஒரு எண்ணை கூடுதலோ கழித்தலோ பண்ணும்போது thitta vilakkam மாறாது. அதே மாதிரி ஏதேனும் ஒரு எண்ணை கொடுக்கப்பட்ட தரவு புள்ளிகள்ல இருந்து பெருக்கினாங்க அப்படின்னா திட்ட விலக்கத்தையும் அதே எண்ணால் பெருக்கணும். அதே மாதிரி ஏதேனும் ஒரு எண்ணை கொடுக்கப்பட்ட தரவு புள்ளியிலிருந்து வகுத்தாங்க அப்படின்னா திட்ட விலக்கத்தையும் அதே எண்ணால் வகுத்தோம் அப்படின்னு சொன்னால் புதிய thitta vilakkam கிடைச்சிரும். ஸோ இந்த கான்செப்டை பயன்படுத்தி இந்த ரெண்டு கணக்குகளையும் ஈஸியாக பண்ணிடலாம்.